கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க BOSS.
வணக்கம்ங்க. இன்னைக்கு கொஞ்சம் நல்ல சினிமா பாருங்க BOSS அப்படிங்கிற வரிசையில நம்ம பார்க்க போற ஒரு படம் மலையாள படம் தான் இது. சுழல் அப்படிங்கிற இந்த படத்தை நீங்க எல்லாருமே கண்டிப்பா பாருங்க. இந்த படம் வந்து ஒரு பேய் படம். எல்லா படம் மாதிரி கிடையாது. ஒரு பேய் வரும், ஒரு அகோரமா ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு நிறைய பயமுறுத்துற மாதிரியான காட்சிகளோ இல்ல ஒரு கேமரானுடைய மூமெண்ட்ஸ்ல வச்சு பயமுறுத்துற அந்த காட்சிகளோ கண்டிப்பா இதுல கிடையவே கிடையாது. அதனாலதான் அந்த படம் சூப்பர் படம் அப்படின்னு நான் சொல்றேன். பேய் படத்துல ஒரு மிகச்சிறந்த படம்னா சுழல் தான். ஒரு வேலை செய்யக்கூடிய அந்த வீக்கெண்ட்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் போற ஒரு 5-6 பேரோட அந்த கதை தான் அது. ஒரு கார்ல பயணம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அந்த கார் வந்து போற இடத்துல வந்து இடையில அவங்க ஒரு ரிசார்ட்ல ஒரு ரூம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை எடுத்து அவங்க தங்குறாங்க. அங்க நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த படத்தோடைய கதை. பேய் படம் தாங்க, ஆனா பேயே வராது இதுல. ஆனா அப்படி பயமுறுத்தி இருப்பாங்க உங்களை. மிகச்சிறந்த படங்க. நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லும்போது அந்த சஸ்பென்ஸ் போயிடும். ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எந்தெந்த ஆன்லைன்ல உங்களுக்கு டவுன்லோட் பண்ண வாய்ப்பு கிடைக்குதோ நீங்க சர்ச் பண்ணி கண்டிப்பா இதை டவுன்லோட் பண்ணி பாத்துருங்க. அருமையான படங்க. இந்த படத்தினோட டைரக்டரை உண்மையிலேயே பாராட்டி ஆகணும். நான் படம் பார்த்து மிரண்டுட்டேன். அதனால சுழல் அப்படிங்கிற இந்த மலையாள படத்தை கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. அற்புதமான பேய் படம், உங்களை கண்டிப்பா பயமுறுத்தும். கண்டிப்பா MagizhMediaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் நல்ல சினிமா பாருங்க BOSS பகுதியில இன்னும் நிறைய படங்கள் பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா MagizhMediaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க BOSS.